அன்பு மொழியை ஊட்டிய ஆசான், அறிவு வழியை காட்டிய ஆசான். அன்பு மொழியை ஊட்டிய ஆசான், அறிவு வழியை காட்டிய ஆசான். இன்ப ஒளியை ஏற்றிய ஆசான், எந்தன் வாழ்வை மாற்றிய ஆசான். வாழிய ஆசான் வாழியவே, வையகம் வணங்கிடும் மெய்யகமே. வாழிய ஆசான் வாழியவே, வையகம் வணங்கிடும் மெய்யகமே. துன்பக் கடலை நீந்திட வைத்தீர், இன்பக் கரையை சேர்ந்திட வைத்தீர். துன்பக் கடலை நீந்திட வைத்தீர், இன்பக் கரையை சேர்ந்திட வைத்தீர். பண்பு நெறியை பாங்குடன் தைத்தீர், என்றும் பாசத்தில் ஏங்கிட வைத்தீர். வாழிய ஆசான் வாழியவே, வாழ்வினில் வந்த காவிரியே. வாழிய ஆசான் வாழியவே, வாழ்வினில் வந்த காவிரியே. வந்த பழியையும் ஏந்திக் கொண்டீர், தந்த துன்பமும் தாங்கிக் கொண்டீர். வந்த பழியையும் ஏந்திக் கொண்டீர், தந்த துன்பமும் தாங்கிக் கொண்டீர். எந்த பணியையும் எளிதாய் வென்றீர், கண்ணுள் நிறைந்து உயிரிலும் கலந்தீர். வாழிய ஆசான் வாழியவே, பொன்னணி சிந்திடும் நன்மணியே. வாழிய ஆசான் வாழியவே, பொன்னணி சிந்திடும் நன்மணியே. அறிவியல் உலகினை அளந்திட வைத்தீர், பொருளியல் நிலையிலும் புரிதலை வைத்தீர். அறிவியல் உலகினை அளந்திட வைத்தீர், பொருளியல் நிலையிலும் புரிதலை வைத்தீர். பொறியியல் துறையிலும் வென்றிட வைத்தீர், கலையியல் எல்லாம் கண்டிட வைத்தீர். வாழிய ஆசான் வாழியவே, பூவிதழ் சிந்திடும் தேன்மழையே. வாழிய ஆசான் வாழியவே, பூவிதழ் சிந்திடும் தேன்மழையே.